அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். திருமண மலர்கள் தருவாயா பகுதி நான்கு. கதை பிடித்திருந்தால் வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அழகையெல்லாம் உடம்பில் இழைத்து கொண்டு அழகெனும் தெய்வம்தான் அது என்றறிந்தேன் என்பதற்கு இணங்க நிற்கும் ஆரணங்கு இப்படி கூச்சமில்லாமல் தன் கையை பற்றி இழுப்பாள் என்று அரவிந்தன் கொஞ்சம் கூட எண்ணவே இல்லை. சற்று நேரம் திகைத்து போய் நின்றான் என்று கூட சொல்லலாம். வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் சினுங்கினாள் வேணி. மெல்ல அவள் கையை விடுவித்து கொண்ட அரவிந்தன், இதை பாருமா, இப்படி ரோட்ல எல்லாம் முன்ன பின்ன தெரியாத ஆம்பளைங்க கையை பிடிச்சு இழுக்கக்கூடாது, புரிஞ்சுதா என்றான். ஆ என்று விழிகளை மேலே உருட்டி அவனை அதட்டிய வேணி, நீங்களா முன்ன பின்ன தெரியாதவர்? நேத்து நளினாவை அவ வீட்டில் வந்து காதலிக்கல, நான் கூட வந்துட்டு ஓடியே போனேனே என்று ஞாபகப்படுத்தும் பாணியில் கூறினாள் வேணி. ஒரு நிமிஷம் வந்துட்டு ஓடின உன்னை எனக்கு எப்படி தெரியும்? மீண்டும் கையை பற்றியவளை அதட்டினான் அரவிந்தன். கோவிச்சுக்காதீங்க, அதுக்கு தான் இப்போ ஐஸ்கிரீம் வாங்கித்தாங்கன்னு கேட்குறேன். இந்த அறிமுகம் பத்தாதா? நீங்கள் அன்னைக்கு எவ்வளோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா? ஏய், உனக்கு எப்படி தெரியும்? உண்மையில் துணி உலர்த்த வந்த வேணி நளினாவின் அப்பா அம்மா பேசியதை ஒட்டு கேட்டுக்கொண்டாள். பிறகு நளினா அப்பா அம்மா பேசுவதையும் கேட்டுக்கொண்டாள். இதை வைத்து அரவிந்தனிடம் பேசினாள். இப்பொழுது பொய் சரளமாக அவளிடம் புரண்டது. எனக்கு எப்படி தெரியும்? நளினா தான் சொன்னா. நளினாவுக்கு நான் உயிருக்குயிரான ஃப்ரெண்டு தெரியுமா என்று கம்பீரமாக முகத்தை நிமிர்த்தி கண்களை அகலமாக விழித்துச் சொன்னாள். அடே அப்பா, இந்த பெண்ணோட கண்கள்தான் கடல் மாதிரி எத்தனை அலையடிக்கிறது என்று அரவிந்தன் நினைத்து கொண்டான். அழகை ரசிக்காத ஆண்கள்தான் யார் இருக்கிறார்கள்? நளினாவின் தோழி என்றதும் அரவிந்தன் தனது கடினமான பேச்சை தளர்த்தி கொண்டான். உனக்கு இப்ப என்ன வேணும்? ஐஸ்கிரீம் வேணும். இவ்வளோதானே, வா வாங்கி தரேன் என்றவன் முன்னால் நடந்தான். தனது இளமையை பற்றி வேணிக்கு கர்வம் உண்டு. மேல்தாவணி காற்றில் பறக்க அரவை தூக்கையும் கையில் எடுத்துக்கொண்டு அவனுடன் நடந்தாள். வேணிக்கு வெள்ளை மனசுதான். ஆனால் வயசுக்குரிய ஆசைகள் இல்லாமல் போய்விடவில்லையே. விசிஆரில் போட்டு பார்க்கும் படங்கள் மனசில் ஆசையை வளர்த்தது. கதாநாயகனுடன் கட்டிப்பிடித்து ஓடும் ஆசையை கனவு கண்டாள். தனியாக நிற்கும் பொழுது பேசிக்கொண்டாள். கதாநாயகன் தன்னை புகழுவதாக நாணிக்கொண்டாள். இந்த ஆசைகளுக்கெல்லாம் ஓர் வடிவமாக அரவிந்தன் இன்று அகப்பட்டு கொண்டான். நளினாவுடன் அரவிந்தனை பார்த்ததிலிருந்தே தன் மனதில் அரவிந்தனுக்கு ஒரு தனி இடத்தை ஒதுக்கி வைத்து கொண்டாள். இரவு பூராவும் கனவு கண்டாள். அரவிந்தன் பல பெண்களுடன் பழகி வந்தான். அமெரிக்க நாகரிகத்துடன் பெண்களுடன் சகஜமாக பேசி விருந்துண்டு மகிழ்பவன்தான். ஆனால் இந்திய நாட்டு கலாச்சார எல்லையை அவன் மீறியதில்லை. நேற்று திருமணம் புரிந்து கொண்டு இன்று டைவோர்ஸ் வாங்குவதை அவன் மனம் ஏற்றுக்கொண்டதில்லை.
வகிட்டில் குங்குமமும் முகத்தில் மஞ்சள் பூச்சுமாக கழுத்தில் பிடி சங்கிலியுடன் எண்பத்தைந்து வயதிலும் வளைய வரும் பாட்டிதான் பெண்களின் புனித வாழ்க்கைக்கு பொற்சாசனம் ஆனாள். கழுத்தில் மூன்று திருமாங்கல்யங்கள், ஒன்று தங்கம், இன்னொன்று சிகப்புக்கல், மூன்றாவது வைரம் என்று வாழ்ந்த வாழ்க்கைக்கு வாழ்த்துரை வழங்கின. வாழையடி வாழையாக வந்த வம்சத்தின் நல்ல குணங்கள் அரவிந்தனிடம் படிந்திருந்தன. அதனால்தான் நளினாவை பற்றி வீட்டில் பேசி பேசி அவன் மனதில் வீட்டினர் தீட்டிய சித்திரத்தை அவன் மெருகேற்றி கொண்டிருந்தான். இது நளினாவின் அம்மாவுக்கும் தெரியும். தெரிந்ததுமே கணவன் யோகீஸ்வரனிடம் சொன்னபொழுது யோகீஸ்வரன் சீறினார். தாலி கற்றவர எதுவும் நிச்சயமில்லை. முதல்ல நளினா படிக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம். அந்த பையனும் அமெரிக்காவில் படிக்க போயிருக்கான். வெள்ளைக்காரி ஒருத்தியை கூட்டிட்டு வராம இருக்கணும், புரிஞ்சுக்கிட்டியா? கல்யாணம்ங்கிறது சாதாரணம் இல்லை, தவிர பெண்களுக்கு படிப்பு முக்கியம் என்று மனைவியின் பேச்சை வெட்டினார். இதெல்லாம் தெரியாத அரவிந்தன் நளினாவையே எண்ணிக்கொண்டு தன்னை அறியாமல் தன்னை யோகீஸ்வரனுக்கு நிரூபித்து கொண்டு வந்தான். யோகீஸ்வரனும் அரவிந்தனை பற்றி விசாரித்து கொண்டுதான் வந்தார். விஷயங்கள் திருப்தியாக இருந்தது. தன் பெண்ணுக்கு அரவிந்தனை பிடிக்க வேண்டும். சுலபமான இந்த விஷயத்தை அவரவர்களின் கோணத்தில் குழப்பமாக பார்த்தார்கள். அரவிந்தனின் வீட்டினருக்கோ யோகீஸ்வரன் வந்து கல்யாணம் பேசட்டுமே என்று கர்வமாக கம்மென்று இருந்தார்கள். நிலைமை அப்படி இருக்க அரவிந்தன் வேணியிடம் மாட்டிக்கொண்டு அவளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தர போய்க் கொண்டிருந்தான். வேணியின் பெரிய குரலுக்கு அவன் பயந்தான். தெருவில் போகிறவர்கள் நான் தான் ஒரு பெண்ணிடம் வம்பு பேசுகிறோம் என்று எண்ணிக்கொண்டு விட்டால்? ஐஸ்கிரீம் பார்லர் சுர்ரென்ற மனத்துடன் ஜில்லென்றிருந்தது. யதார்த்த நடையுடன் கம்பீரமாக ராணி போல் வந்து உட்கார்ந்து கொண்ட வேணி, வாங்க உட்காருங்க என்று அவனை அழைத்தாள். அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு என்றான். நீங்க பண்ணுங்க என்றாள் குழைவாக. நீதானே வேணும்னு கேட்ட, நீயே பண்ணு என்றான் சூடாக. இவர்களுடைய உரையாடல்களை கவனித்து கொண்டு நின்ற சர்வர், என்னையா நீங்க பெண்களை சமாளிக்க தெரியலையே, ஒரு ஐஸ்கிரீமுக்கு ரெண்டா வாங்கி தந்தா அவங்க கோபமும் ஐஸ்கிரீம் மாதிரி ஜில்லுன்னு நீர்த்து போயிடும் என்றான். இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத வேணி தன் கற்பனை உலகத்திலிருந்து இறங்கி வராத நிலையில் விலை உயர்ந்த ஐட்டங்களை ஆர்டர் பண்ணத் தொடங்கினாள். நல்ல பொண்ணுங்கய்யா, உங்க கோபத்தை லட்சியமே பண்ணலையே என்று குறும்பு சிரிப்புடன் கூறியபடி குலுங்கிய நடையுடன் ஓடினான் சர்வர். அம்மா தாயே, நீ என்ன வேணுமோ ஆர்டர் கொடுத்து சாப்பிடு, நான் வெளியில நிற்கிறேன், சாப்பிட்ட அப்புறம் உள்ளே வந்து பணத்தை கொடுத்துட்டு போகிறேன். இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சனோ தெரியல என்றான் பல்லை கடித்தபடி கண்ணிமைக்காமல். அவனையே பார்த்தாள். நம்ம ரெண்டு பேருக்கும் தானே ஆர்டர் பண்ணியிருக்கேன், ஹீரோ இல்லாமல் ஹீரோயின் சாப்பிட்டா அதில் என்ன த்ரில்லிங் இருக்கும் என்றவள் அவன் கையை பற்றி இழுத்து உட்கார வைத்தாள்.
அவள் வாய்க்கு பயந்து உட்கார்ந்து கொண்டான். ஐஸ்கிரீம் வந்தது. படகு மாதிரி கிண்ணம். மூன்று வகையான ஐஸ்கிரீம் பயணம் செய்வது போல காட்சியளித்தது. நட்ஸும் செரியும் புதைந்து புதைந்து வேணியும் ஐயா என்று தன் மகிழ்ச்சியை கையை தட்டி ஆரவாரித்து ஆர்ப்பரித்தபடி மளமளவென்று ஸ்பூனால் வாயில் அள்ளி திணித்து கொண்டாள். பிறகு அரவிந்தனை நிமிர்ந்து பார்த்தாள். I love you என்றாள். ஸ்பூனால் மிக நாகரிகமாக எடுத்து வாயில் போட இருந்தவனின் ஸ்பூன் கீழே விழுந்தது. ஏய், ஐஸ்கிரீமை பார்த்து சொன்னியா என்று கேட்டான். சீச்சி, உங்களை பார்த்து தான் சொன்னேன் என்றாள் வேணி. என்னது, என்னை பார்த்து சொன்னியா? இதெல்லாம் ரொம்ப தப்பு தெரியுமா? இப்படி அசட்டுத்தனமா பேசாதே என்று கடுமையாக பார்த்தான். கொஞ்சம் கூட அசரவே இல்லை வேணி. இப்ப என்ன சொல்லிட்டேன்னு அலறீங்க? இப்படி ஜோடி ஜோடியா வர்றவங்க காதலர்கள் தானே? நீங்களும் நானும் வந்திருக்கோம். செரியோட ஐஸ்கிரீமை வாயில் திணித்து கொண்டாள். நீயும் நானும் வந்திருக்கோம். இப்படி மாவு தூக்கோட நல்ல இடம் பார்த்தே காதலிக்க என்று முன்தலையில் தட்டி கொண்டான். வேணியை பற்றி அவன் அரைக்கிறுக்கு என்று முடிவு கட்டியிருந்தான். இவளால் இன்னைக்கு நூறு ரூபாய் செலவு என்றாலும் அவளது கிறுக்குத்தனத்தை ரசித்தான். அவனை பற்றி வேணி கவலைப்படவில்லை. பீச்சில் போய் காதலிக்கலாமா? முதல்ல ஐஸ்கிரீமை தின்னு. நளினாவோட ஃப்ரெண்டுன்னு சொன்னியேன்னு உன் கூட பேசினேன் பார். என்ன என்ன எதால அடிக்கணும்? ஏய் பேசாதே, என்னை நானே செருப்பால் அடிச்சுக்கிறேன். ஐயையோ பாவம் நீங்கள். இவ கூட இன்னும் கொஞ்சம் விளையாடலாம் போல அரவிந்தனுக்கு தோன்றியது. முதலில் பாவம் என்ற பரிதாபம் ஏற்பட்டாலும் விளையாட்டுதானே என்று தோன்ற, இன்னொரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா என்று கேட்டான். ம் சாப்பிட்றேன், வேற வெரைட்டி வேணும் என்று ஆர்டர் பண்ணினாள். அவன் எழுந்து கொண்டான். நீ சாப்பிடு, வாசல்ல நின்றுட்டுருக்கேன் என்றபடி பதிலை எதிர்பார்க்காமல் போனான். ஐஸ்கிரீம் தின்றுவிட்டு தூக்குடன் எழுந்தவள் முன்பு பில் வைக்கப்பட்டது. பில்லுடன் வாசற்பக்கம் வந்து தேடினாள். அரவிந்தனை காணோம். பில் கவுண்டரில் உட்கார்ந்தவரின் பார்வை துளைத்தது. ஓவென்று அழுதாள்.